பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மத்திய அரசின் அம்ப்ரெல்லா திட்டத்தின் மூலம் kovai somanur ரயில் நிலையத்தில் மேம்பாட்டு பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் அம்ப்ரெல்லா திட்டத்தின் கீழ் தென்னக ரயில்வேக்கு உட்பட்ட பல்வேறு ரயில் நிலையங்கள் நவீனப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கோவையில் உள்ள somanur ரயில் நிலையத்திலும் பணிகள் நடைபெற்றன. 6.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் இந்த பணிகளில் தரைத்தளம் சீரமைத்தல், நடைமேடையின் நீளம் மற்றும் உயரத்தை அதிகரித்தல், கூடுதல் கழிவறை வசதிகள் உள்ளிட்டவை மேற்கொள்ளப்படுகின்றன. மத்திய அரசின் இந்த திட்டத்தை வரவேற்ற பொதுமக்கள் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தனர்.
Tamilnadu முழுக்க வந்து பல்வேறு பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய somanur ரயில் நிலையமானது 6.5 கோடியில் வந்து நம்மளுடைய somanur ரயில் நிலையம் மற்றும் இருகூர் விரிவாக்கம் பண்ணுவதாக ஒரு 3 அடி ஹைட் பண்ணுறாங்க. somanur ரயில் நிலையமானது ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்களும் நம்மளுக்கு எண்ணற்ற சேவைகளை செய்து கொடுத்துள்ளார். இந்த சமயத்தில் அவர்களுக்கும் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் நிதி ஒதுக்கி 7000 கோடிக்கு மேலே கொஞ்சம் பிளாட்ஃபார்ம் விரிவுபடுத்திக்கிறாங்க. உட்கார்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சௌகரியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்ல முறைக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. மோடிஜிக்கு ரொம்ப வணக்கம், thanks.
வந்து உட்காரப்ப சௌகரியமாக இருக்குங்க. இப்போ இருக்க சூழ்நிலை பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லா பாதுகாப்போட நல்லா காம்பவுண்ட் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபண்டு ஒதுக்கி நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மோடிஜிக்கு மிக்க நன்றிங்க.
பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ட்ரெயினுக்கு கம்ஃபர்டபுளாக, அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஒரு 2 feet 3 feet வந்து ஹைட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, பேசஞ்சர்ஸ்க்கும் சேஃப்டியாகவும் இருக்குது. ஒரு somanur ரயில்வே ஸ்டேஷனை வந்து ஒரு விரிவுபடுத்தி ஒரு மற்ற ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதற்காக வந்து மோடிஜி கவர்மெண்ட்டுக்கு I feel very grateful and thanks for everyone.